காலம் செல்ல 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 இஸ்லாமிய அரசு விரிவடைய விரிவடைய ஒவ்வொருத்தரையா அவர் யோசிச்சு பார்க்கும்போது அவருக்கு என்ன தெரியுது, இப்ப அரசு அதிகாரத்தை வழி நடத்துறதாக இருந்தா முதல்ல அவருடைய சொந்த குடும்பமாக இருக்கிற உமையா குடும்பத்தினுடைய சப்போர்ட் அவசியம். உமையா குடும்பத்தினுடைய ஆட்சியை தானே நிறுவிக்கிட்டு இருக்காரு. இப்ப உமையா குடும்பத்தினர்கள் தான் இப்ப அரசு நிர்வாகத்துல முழுசா இருக்காங்க. அரசு நிர்வாகம் முழுக்க, நாடு முழுக்க உமையா குடும்பத்தை சார்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. இயற்கையாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு யோசிக்கிறாங்க, உமையாக்கள் அல்லாத வேற யாரையாவது இப்ப நான் பொறுப்புக்கு கொண்டு வந்தால் இந்த உமையாக்கள் ஏற்க மறுத்தால் எனக்கு பின்னால் இஸ்லாமிய அரசாங்கம் பிரச்சனைக்கு ஆளாகுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த கட்டத்துல தான் முகீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுங்கிற சஹாபி முஆவியா ரலியல்லாஹு கிட்ட போய், உங்களுக்கு பின்னாடி ஆட்சிக்கு ஒரு ஆளை நீங்க நியமனம் பண்ணிடுங்க, அரசாங்கம் பேரரசாங்கமாக இருக்குது, நீங்க மௌத்தா போகும்போது அடுத்து யார் ஆட்சின்னு சொல்லாம போயிட்டீங்கன்னா ஆட்சி தள்ளாட்டம் கண்டுடும், அதனால நீங்க ஒரு ஆளை முடிவு செய்யுங்க என்று சொல்லும்போது அவங்களாக சொல்லி உருவாக்கப்பட்டதுதான் முஆவியா ரலியல்லாஹு தன்னுடைய மகன் யஸீது அடுத்த ஆட்சிக்கு வந்தால் மக்கள் ஒப்புக்கொள்வார்கள் என்ற சிந்தனை அவருக்கு தரப்படுது. இதெல்லாம் நாம் கடந்த வாரம் பார்த்ததுதான், ஆனா மீண்டும் நினைவுபடுத்துறோம். நான் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தனக்கு பின்னால் தன்னுடைய மகன் யஸீது ஆட்சிக்கு வர வேண்டும் என்று முடிவு செய்தது அவருடைய சுயநலம் அல்ல, அவருடைய சுயநலம் அல்ல. வரலாற்றாசிரியர்கள் பலரும் சொல்றாங்க, பலரும் இந்த விஷயத்தை குறிப்பிட்டு காட்டுறாங்க. தந்தை மகன் என்கிற பாசத்தை விட குடிமக்களின் எதிர்காலத்தை பற்றிய அச்சமே யஸீதை தேர்ந்தெடுக்க காரணம்ங்கிறத முஆவியா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. இன்னி ஹிஃப்து அன் ஆதுர ரஅயத மின் பஅதி கல் கனமில் மதீரத்தி லைஸ லஹா ராயின். நான் பயப்படுறேன், எனக்கு பின்னாலே இந்த குடிமக்கள் மேய்ப்பான் இல்லாத ஆட்டு மந்தைகளாக போய்விடக்கூடாது, சிதறி போய்விடக்கூடாது என்று நான் பயப்படுகிறேன் என்று முஆவியா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. அதனாலே ரொம்ப தெளிவாக நாம தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அவங்க அல்லாஹ் இடத்துல துஆவும் செய்றாங்க. அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு அன்னி வல்லைத்துஹு லி அன்னஹு ஃபீமா அராஹு அஹ்லுல் லிதாலிக ஃபத்மிம் லஹு மா வல்லைத்துஹு. முஆவியா ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய மகங்கிற காரணத்துக்காக அவர் நிர்ணயம் செய்யல அப்படிங்கிறதுக்கான சாட்சியாக இந்த துஆவை சொல்றாங்க. அவங்க அல்லாட்ட கேட்டாங்களாம், யா அல்லாஹ், என்னுடைய மகனை நான் அடுத்த ஆட்சியாளர்னு நான் நியமிக்கிறேன், அதுக்கு அவர் பொருத்தம், அவர் இருந்தால்தான் ஆட்சி பாதுகாக்கப்படும்ங்கிற ஒரு காரணத்தினாலதான் நியமிக்கிறேன் என்ற என்னுடைய எண்ணம் சரியாக இருக்குமானால் என் மகனுக்கு அவருடைய ஆட்சியை நீ நிலைப்படுத்தி கொடு. என்னுடைய எண்ணம் தவறாக இருக்குமானால் இறைவா, நான் என்னுடைய மகங்கிற காரணத்தினால வயின் குந்த தஅலமு அன்னி இன்னமா வல்லைத்துஹு லி அன்னி உஹிப்புஹு, யா அல்லாஹ், என் மகனை நான் நேசிக்கிறேன், என் மகனை நான் நேசிக்கிறேன், அதனாலதான் அவரை நான் ஆட்சியாளராக ஆக்கி இருக்கிறேன் என்று நீ அறிவாயானால் நீ அவருக்கு அந்த அதிகாரத்தை தராதே என்று முஆவியா ரலியல்லாஹு தஆலா அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க. இதை நான் இவ்வளவு தூரம் விரிவா சொல்றதுக்கு நியாயம் இருக்கு, நீங்க அதுக்கு அது இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரு வேணும்னு தன் மகனை கொண்டு வரணுங்கிறதுக்காக கொண்டு வரல, அவருக்கு ஏற்பட்ட அரசியல் நிர்பந்தம் அவருடைய மகனை கொண்டு வந்தது. அடுத்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுக்கு இந்த யோசனை எப்ப வருது? ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மௌத்தான பிறகு வருது. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு 49ல மௌத்தானாங்க. இந்த யோசனை எப்ப வருது? 50ல வருது. இந்த சிந்தனை எப்ப வருது? ஹிஜ்ரி 50ல வருது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தாகிறதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி 51ல தனக்கு இப்படி ஒரு யோசனை வந்ததை சஹாபாக்கள்கிட்ட எல்லாம் கலந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சு அவங்க மனசுக்கு அது சரின்னு பட்ட உடனே முத முதல்ல அவங்க எங்க அறிவிக்கிறாருன்னா, சிரியாவில் அவங்களுடைய பள்ளிவாசல் ஜும்மா பள்ளிவாசல்ல அவர் டிக்ளேர் பண்றார், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, எனக்கு பின்னாலே நான் என்னுடைய மகன் ஆட்சியில் இருக்கட்டும் என்று நினைக்கிறேன் என்று சொன்னபோது வரலாறு என்ன சொல்லுதுன்னா, அந்த சிரியாவில் இருந்த யாரும் அதை ஆட்சேபிக்கவில்லை. சிரியாவுங்கிறது சின்ன மாநிலம் அல்ல, சிரியாங்கிறது பெரும் மாநிலம். டமாஸ்கஸ், ஹிம்மஸ், பைத்துல் முகத்தஸ் எல்லாம் உள்ளிட்ட ஒரு பெரிய பிராந்தியம். அந்த பெரும் பிராந்தியத்தில் இருந்த யாரும் அதை ஆட்சேபிக்கவில்லை, மகிழ்ச்சியோடு ஒத்துக்கொண்டார்கள்னு வரலாறு சொல்லு.
இதையும் நீங்க ஞாபகத்தில் வைக்கணும். அடுத்து இந்த திட்டத்தை மற்ற மாநிலங்களுக்கு இருக்கிற கவர்னர்கள் அனுப்புறாங்க. அப்ப அவருடைய மாநிலம் எதுவரை பரவி இருந்தது என்றால் காபூல் வரைக்கும் பரவி இருந்தது. காபூலுக்கு ஒரு ஆளுநர் இருந்தார். காபூலுடைய ஆளுநர் வரைக்கும் ஒவ்வொரு ஆளுநர்களுக்கும் செய்தியை சொல்லி, அரசாங்கத்தில் எனக்கு அடுத்த ஆட்சியாளராக என்னுடைய மகனை நான் கொண்டு வருகிறேன் அப்படின்னு முஆவியா ரலியல்லாஹு தஆலா சொல்லி அனுப்பிய போது என்ன நடந்ததுன்னா, அத்தனை மாநிலத்திலிருந்தும் அதற்கு அங்கீகாரம் கிடைத்தது. எப்ப முஆவியா ரலியல்லாஹு தஆலா மௌத்தாகிறதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி 51ல வரலாறு சொல்லி காட்டுது. அவரு எல்லா மாநிலங்களுக்கும் ஆட்களை அனுப்பி சொன்னாரு. அத்தோடு அவர் என்ன செய்தார்னா, எல்லா மாநிலத்திலிருந்தும் அதிகாரிகளை தன்னிட்ட வருமாறு கூப்பிட்டாராம். வர வச்சு ஒவ்வொருத்தர்கிட்டையும் நேரடியாக கருத்து கேட்கிறார். ஒவ்வொரு ஆளுநர்கள்கிட்டையும் நேரடியாக கருத்து கேட்கிறாரு. என்ன சொல்றீங்க, எனக்கு பின்னாடி என்னுடைய மகனை நான் ஆட்சியாளரா நியமிக்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க? அப்படி கேட்டபோது அவர் யார்கிட்ட எல்லாம் கருத்து கேட்டாரோ எல்லாரும் அதை ஏத்துக்கிறாங்க. ஒண்ணு மட்டும் சொல்றாங்க, அல்லாஹ்வை பயந்து நீங்க என்ன செய்றீங்களோ அது சரிதான். எல்லாருமே பாராட்டுறாங்க. யார யார் என்ன சொன்னாங்க, ஒவ்வொரு மண்டலத்திலிருந்தும் வந்த பிரதிநிதிகள் என்ன சொன்னாங்க என்பது வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு சஹாபி அஹ்னஃப் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுங்கிற சஹாபி, அவரு ஆலோசனை சொல்றார். ஒன்னே ஒன்ன மட்டும் ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு எடுத்து சொல்றேன். யா அமீரல் முஃமினீன், மூமின்களின் தலைவரே, அந்த அலமு பி யஸீதின் ஃபி லைலிஹி வ நஹாரிஹி. யஸீத் எப்படிப்பட்டவருங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அவருடைய ரகசியம் என்ன, பகிரங்கம் என்ன, அது உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் எங்க போறாரு, எங்க வர்றாரு, அதுவும் உங்களுக்கு நல்லா தெரியும். ஃபைன் குந்த தஅலமுஹு லில்லா ரிலன், அவரை பொறுப்பில் வைத்தால் அல்லாஹ் அதை பொருந்திக் கொள்வான் என்று நீங்கள் நினைத்தால், வலிஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துக்கு அது சரியானதாக இருக்கும் என்று நினைத்தால், ஃபலா துஷாவிரின் நாச ஃபீஹி, மக்கள் யார்ட்டையும் கருத்து கேட்காத நியமனம் பண்ணிடு. இப்படி சொல்றவர் யார்? அஹ்னஃப் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுங்கிற சஹாபி, பெரும் சஹாபாக்களில் ஒருத்தர். அவரு முஆவியா ரலியல்லாஹு தஆலா சொல்றாரு, உங்க மகனை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும், அவரு நியமனம் பண்ணா அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க யார்கிட்டையும் கேட்காதீங்க.
வயின் குன்த தஅலமு மின்ஹு கைரு தாலிக், அவரை நியமனம் பண்ணா அது நல்லா இருக்காது என்று உங்களுக்கு தெரியுமானால், அவர் பொருத்தமான அல்ல ஆள் அல்ல என்று நீங்க நினைச்சீங்கன்னா, நீ என்ன பண்ணாத, இந்த உலகத்துக்கு உனக்கு பின்னாடி அவரை விட்டுட்டு போகாத. இந்த உலகத்துக்கு உனக்கு பின்னாடி நீங்க ஆகிரத்துக்கு போக போறீங்க, ஆகிரத்துக்கு போக போற நேரத்துல தப்பான ஒரு ஆளை ஆட்சிக்கு கொடுத்துட்டு போயிடாதீங்க. முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு சொல்லப்பட்ட அறிவுரைகள்ல கொஞ்சம் கடுமையா சொல்லப்பட்ட அறிவுரை இதுதான். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லப்பட்ட அறிவுரை இதுதான். நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவர் நல்லவர்னு நினைச்சீங்கன்னா நியமனம் பண்ணிடுங்க, யார்கிட்டையும் கேட்காதீங்க. மற்றவர்கள் எல்லோரும் என்ன சொல்றாங்கன்னா, முஆவியா நீங்க தலைவர், உங்களுக்கு பின்னால் உங்களுடைய மகன் யசீது தலைவர், நாங்க ஒத்துக்கிட்டோம். எல்லாரும் இப்படித்தான் பேசுறாங்க. நீங்க ஒருவரை தேர்வு செய்தீர்கள் என்றால் அது தவறாக இருக்காது. வெளிநாடுகளில் இருந்து வந்த குழுக்களின் பிரதிநிதிகள் எல்லாரும் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கிட்ட அவருடைய மகன் யசீதை நியமித்ததை சரி என்றே பேசுகிறார்கள். ஒருத்தர் கூட அதை மறுக்கல, ஒருத்தர் கூட அதை மறுக்கல. இது எப்ப நடக்குது? 51ல முஆவியா ரலியல்லாஹு தஆலா வஃபாத் ஆகிறதுக்கு 51ல நடக்குது. அந்த சந்தர்ப்பத்தில் மதீனாவின் பொறுப்பில் இருந்தவரும் அதை ஏற்றுக்கொள்கிறார். என்ன கேள்விப்படுகிறார்கள்னா, மதீனாவில் இருக்கிற 4 பெரிய சஹாபாக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அந்த 51லயே கேள்விப்படுறாங்க, 4 பெரிய சஹாபாக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். 4 பேர் யார்? அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அபீ பக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதே போல ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா, ஹசன் ரலியல்லாஹு தஆலா தான் மௌத்தா போயிட்டாங்களே, அவங்களுடைய தம்பி ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா. 4 பேர், ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அபீ பக்கர், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா மகன் அப்துர் ரஹ்மான் இப்னு அபீ பக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா. இந்த 4 சஹாபாக்கள் மட்டுமே யசீதை இளவரசராக நியமிப்பதை ஏற்க முடியாது என்று மறுக்கிறார்கள். இந்த செய்தி முஆவியா ரலியல்லாஹு தஆலாவுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க மதீனாவின் ஆளுநரோடு வச்சு பேசி பார்த்தாங்க, காரியம் நடக்கல. வேறொரு தனி ஆளுநரை அனுப்புனாங்க, அவர் பேசியும் காரியம் நடக்கல. கடைசியா முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவே நேரா மதீனாவுக்கு வந்தாங்க. சக்கரவர்த்தி எங்க வர்றார்? சக்கரவர்த்தி மதீனாவுக்கு வர்றார். ஹஜ்ஜுக்கு வந்தவர் ஹஜ்ஜுக்கு வந்து அப்படியே மதீனாவுக்கு வர்றார். மதீனால வச்சு இந்த 4 பேர்கிட்ட தனியா அவர் பேசுறார். பேசும்போது அப்போ என்ன நடக்குது பாருங்க. அப்ப பேசும்போது முதல்ல அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா பேசுறார். உமர் ரலியல்லாஹு மகன் அப்துல்லா அவர்கிட்ட பேசுறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இந்த பாருங்க, யசீத மக்கள் ஏத்துக்கிட்டா நானும் ஏத்துக்கிறேன், இப்ப எங்கிட்ட பையத்து கேட்காதீங்க, இப்ப நான் பையத்து தர மாட்டேன், யசீத மக்கள் ஏத்துக்கிட்டா நானும் ஏத்துக்கிறேன். இது அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு பதில். அப்துர் ரஹ்மான் இப்னு அபீபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் பேரரசர்னு கூட பயப்படாம உங்க மகனை நான் ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு மறுத்துறார். எப்படி வந்தாலும் உங்க மகனை நான் ஏத்துக்க முடியாதுன்னு மறுக்கிறார். இது அப்துல் ரஹ்மான் இப்னு அபீபக்கர். மூணாவது அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் அவர் சொல்றாரு, இந்த பாருங்க, ஆட்சியாளரா நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு நாங்க பையத் செஞ்சு கொடுத்துருக்கோம். ஒரு ஆள் இருக்கும்போது ஒருத்தருக்கு தான் பையத் செய்து கொடுக்க முடியும். நீங்களே இப்ப ஆட்சி அதிகாரத்தை விட்டு விலகி உங்களுடைய மகனை அதிகாரத்துல கொண்டு வருவீங்கன்னா அவருக்கு நான் பையத் செய்து கொடுக்கிறேன். ஒரு ஆள் இருக்கும்போது நான் ரெண்டு பேருக்கு பையத் செய்ய மாட்டேன். இப்படி என்ன செஞ்சிடறாங்க, பேசும்போது ஒருத்தர் மட்டும்தான் கராரா முடியாதுன்னு மறுக்கிறாரு, மற்றவங்களெல்லாம் என்ன செய்திடுறாங்க, மக்கள் ஏத்துக்கிட்டா நாங்க ஏத்துக்கிறோம் அப்படிங்கிற கருத்துக்கு வர்றாங்க. ஒருத்தர் சொல்றாரு உங்களுக்கு பின்னாடி நாங்க ஏத்துக்கிறோம்னு கருத்துல வர்றாங்க. முஆவியா ரலியல்லாஹு தன்ஹு அதுக்கப்புறம் ஜும்மா அவங்க பயான் பேசும்போது நான் எல்லார்ட்டையும் பேசிட்டேன், பேசின அளவுல அவங்க பல விஷயங்கள்ல ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லிட்டு முஆவியா ரலியல்லாஹு தன்ஹு மதீனா விட்டு போயிடுறாங்க. இது எப்ப நடக்குது? 51, அதுக்கு அடுத்த காலகட்டங்கள்ல நடக்குது. முஆவியா ரலியல்லாஹு தன்ஹு அவர்கள் அதற்கு பிறகு 10 வருஷம் ஆட்சி செய்தார்கள். இந்த காலகட்டத்தில் அவருடைய மகன் யசீது இளவரசராக நியமிக்கப்பட்டதை பெரும்பாலானவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஒரு சிலர் மாத்திரம்தான் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார்கள். இதை நாம ஞாபகத்தில் வச்சுக்கணும்.